Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவுல், தேங்காய், வேர்க்கடலை இதை வச்சுட்டு ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க ரெடி பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு வெள்ளை அவுல் எடுத்துருக்குறேங்க. அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெள்ளை அவலுக்கு பதிலாக சிவப்பு அவல் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, நம்மளோட விருப்பம்தான். இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்குறாங்க. அதையும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். 4லேருந்து 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தேங்காவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இந்த அவலையும் தேங்காவையும் வறுத்து வச்சுருக்கிறத ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ தேங்காவும் சேர்த்துருக்குறேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போது அதே மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்குறாங்க. இதையும் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஏற்கனவே எடுத்து வச்ச பவுடரோட இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் எடுத்தாலும் சரி. இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டுங்க. இப்போ இதில் தூசியாக இருக்கும், நம்ம வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வடிகட்டி வச்சுருக்கிற தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ நம்ம பவுடராக அரைச்சி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலையை நுணுக்கி வச்சுருக்குறாங்க. நம்ம சாப்பிடும்போது கடிப்பட்டு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4-5 போல் ஏலக்காவை நல்லா இடித்து தூளாக்கியிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறேங்க. நெய் வந்து நம்மளோட விருப்பம்தான், சேர்க்க பிடிக்கலன்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்டு வரணுங்க. இந்த மாதிரி திரண்டு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைங்களை நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே இருக்கிற எல்லாத்துலேயுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye.